ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான குருமா எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு சூப்பரான டேஸ்ட்டில் பக்காவாக இருக்கும். இது போல் செஞ்சிங்கன்னா 10 இட்லி கூட சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஹோட்டலில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டோட எப்படி நம்ம வீட்டில் செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Mrs Tamil Kitchen ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் எந்தெந்த பொருள் சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டோட நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்ட்டு தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம அடுப்பில் ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் 3 வெங்காயம் இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதுவும் நம்ம ஆயிலில் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 7-8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். குருமா கொஞ்சம் தேங்காய்லாம் சேர்க்குறதுனால கொஞ்சம் காரம் இழுத்துக்கும், அதனால் கொஞ்சம் காரமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சரியாயிடும். இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து நான் ஒரு பட்டை எடுத்திருக்கேன். ஒரு 7-8 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 5-6 பல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா தான் வந்து நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டோடு இருக்கும். ஹோட்டல்லலாம் இது போல் தான் சேர்த்து செய்வாங்க. இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் அளவு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ குருமா தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குருமா ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்திருக்கேன். இதுவும் இது கூட போட்டு நல்லா வதக்கிடலாம். தேங்காய்லாம் நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கோங்க, கொர கொரப்பாலாம் வேணாம். இப்போ இது நல்லா ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். குக்கர் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடாயில் செய்ய போகிறேன். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனவுடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். இது போல் கட் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் கூடயே நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து பிச்சு போட்டுடலாம். இதுவும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதிக நேரம்லாம் தேவைப்படாது. காலையில் டிஃபனுக்கு எப்போதும் சட்னி செய்யாமல் இது போல் செய்து பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஆயில்லையே இதை ஃப்ரை பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்கா வந்து நம்ம மிளகாத்தூள் மஞ்சள் தூள் கருப்பாயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா விழுது, அதை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படியோ, ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க போது, ஏன்னா நான் பூரிக்கு சப்பாத்திக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரை கழுவிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவியோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கொதித்து வந்தால் இன்னும் திக்காகிடும். அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை கொதிக்க வச்சிடலாம். நீங்கள் வந்து குக்கரில் செஞ்சிங்கனாக்கா மூடிட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் தானாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஆயில்லாம் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரேவியோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தாக்க கிரேவி வந்து ஆறுனதுக்கு அப்புறமுமே வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ நம்ம குருமாவை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து நான் புதினா தழையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லாட்டியும் பரவாயில்ல. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் வந்து இதுக்கு இட்லி ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா பஞ்சு போல் இட்லிக்கு இந்த குருமா தொட்டு சாப்பிட்டிங்கனாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல. நம்ம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய அதே தக்காளி குருமா நம்ம வீட்டிலே 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
எப்போதுமே சட்னி சாம்பார்னு ரெடி பண்ணாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். இது அதிக டைமும் எடுக்காது, 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தக்காளி குருமாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த குருமாவை சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி கூட, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் எனக்காக வேண்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.